Hello guys, welcome to our channel.
துபாயில இப்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிறது பீலபன்ல கிடைக்கிற சீஸ் பாம் கேக். அது மாதிரி இது என் பொண்ணோட குனாஃபா இட்லி. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பொருட்கள் வச்சு செய்யற பொடி தான் இது. முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நாம கீரை பிடிக்காத குழந்தைங்களுக்கு ட்ரெண்டிங்கோட இந்த இட்லி பொடியை கலந்து கொடுத்தா சாப்பிடுவாங்க. எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? பட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்காக உளுந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதை நல்லா வறுத்து ஒரு பேன்ல மாத்திக்கோங்க. அடுத்ததா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வெள்ளை எள் சேர்த்து வறுத்து இதுல சேர்த்துக்கோங்க. இது நமக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அடுத்ததா ஒரு கைப்பிடி அளவு நிலக்கடலை, அதாவது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நிலக்கடலையை இப்படி வறுத்துட்டே வரும்போது அது வெடிக்க தொடங்கும். இதோட தோல் லைட்டா கருகுனதும் ஆல்ரெடி வறுத்து வச்ச உளுந்து எள்ளு கூட இதை சேர்த்துக்கலாம். அடுத்ததா மல்லி ஒரு டேபிள் ஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், நல்ல மிளகு ஒரு டீஸ்பூன், வத்தல் மிளகு நாலு, அஞ்சு பல் பூண்டு, இதையெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இதை ஆல்ரெடி வறுத்து வச்ச நிலக்கடலை உளுந்து கூட சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்து அதை நல்லா வறுத்து அதை இது கூட சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காயம் சேர்த்துக்கோங்க. இதுதான் இந்த ரெசிபியோட மெயின் இன்க்ரீடியண்டான உலர்ந்த முருங்கைக்கீரை. அதாவது இதை வந்து மரத்துலேருந்து பறித்து அப்படியே நிழல்ல ரெண்டு நாள் காய போட்டு அதுக்கப்புறமா ரெண்டு நாள் வெயிலில் காய போட்டு எடுக்கும்போது இந்த மாதிரி கிடைக்கும். எப்படி சருகு மாதிரி சவுண்டு கேட்குதுன்னு பார்த்தீங்களா? இதுலேருந்து ரெண்டு கப் அளவுக்கு முருங்கை இலை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததும் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு அப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து மிக்சி ஜாரை மூடி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட முருங்கை இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பாட்டில் அடைச்சி வச்சோம்னா காலியாகிறது வரைக்கும் கெட்டே போகாது. இது இட்லி தோசை கூட மட்டும் இல்லாமல் ரைஸ் கூடையும் பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்கிறது வரைக்கும் பாய்.